இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிற குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கெல்லாம் நன்மையை செய்ய போகுது?
அதாவது குரு பயிற்சியை மட்டும் வச்சு பார்த்தா ஒரு அஞ்சு ராசி வந்து பலமாக இருக்கும். அதாவது குரு பகவானுடைய பயிற்சி ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த ஐந்து இடங்களில் வரும்போது மிக சிறந்த நன்மைகளை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல வரும்போது மிகவும் கடுமையான பலன்களை கொடுக்கும். ஆக இது ஒரு அஞ்சு, அது ஒரு மூணு, எட்டு இடம் போனால் மீதி இருக்கிற நாலு இடங்களில் மத்தியமமான பலன்களை தரும். புரியுதுங்களா? ஐந்து இடத்துல மிக சிறந்த பலனும், மூன்று இடங்களில் மிக கடுமையான பலனும், மற்ற இடங்களில் அஞ்சு மூணு எட்டு போனால் மீதி நாலு இடங்களில் ஒரு மத்தியமமான பலனும் தரும் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சி பலன். இது வெறும் குரு பெயர்ச்சியை மட்டுமே வச்சு பலன் சொல்லக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா நீங்கள் உங்களோட புரிதல் வந்து குரு பெயர்ச்சியை வச்சு ஆஹா ஓஹோன்னு சொல்லிவிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார்ல. இப்போ மகர ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் இன்னைக்கு தேதிக்கு.
ம்.
அது முழு பரிபூர்ணமான நன்மைகளை நடந்துட்டு வந்ததா அப்படின்னாக்கா அவ்வளோலாம் நடந்து வராது. காரணம்னா ஏழரை சனியும் சேர்ந்து இருந்தது. ஏழரை சனியோட கூடிய இது இப்போ வரப்போகிற அமைப்பில் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வரப்போகிறாரு கும்பராசிக்கு. கும்பராசிக்கு அஞ்சில் குரு வருது. அப்போ நல்ல பலன் கிடைச்சிருமா அப்படின்னாக்கா, ஆனால் ஏழரை சனி இருக்குது, இன்னும் முடியல. தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் போக்கு சனியாக இருக்க போகிறார். ஆக ஓரளவுக்கு முன்னேற்றம் கிடைச்சிருக்கும் ஒழிய கிடைக்கும் ஒழிய குரு பகவானோட பரிபூர்ண நன்மையை உணர முடியாது. கொஞ்சம் சனி பகவான் பாதிப்பார். இதோடு சேர்ந்து ராகு கேதுவும் சேர்ந்து சேர்ந்து பாதிக்கும். ஆக எல்லாமே நல்லா இருந்தால் தாங்க அந்த ச குரு பகவான் தடைகளே இல்லாமல் அள்ளி கொடுக்க முடியுமேனால் அதுதாங்க மிக சிறந்த பலன். அப்படி யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா முக்கியமான கிரகங்கள் சொல்லக்கூடியது ராகு, கேது, சனி, குருன்ற நாலு வருட கிரகங்களில் ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வருவார், பதினோராம் இடத்துல சனி பகவான் வந்துடுவார் முன்னாடியே. ஆக ரெண்டு முக்கிய கிரகங்கள் நல்லா இருக்கிற காரணத்தினால அமோகமான பலன்களை ரிஷபராசிக்காரர்களை அனுபவிப்பார்கள். வயசுக்கு ஏற்ற மாதிரி நன்மைகளை அனுபவிப்பார்கள். படிக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி படிப்புலையும், குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி குடும்பத்திலையும், திருமண வாழ்க்கைக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்காக திருமண வாழ்க்கையும், இப்படி ஒவ்வொன்றா யார் யார் எது எதுக்காக காத்துன்னு இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரியான வயசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். சனி பகவானும் ஒரு பக்கம் கொடுக்க போகிறாரு, குரு பகவானும் கொடுக்க போகிறார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சியை பரிபூர்ணமாக அனுபவிக்க போகிறது ரிஷபராசிக்காரர்கள். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல வருது. ஆனால் சனி பகவான் அர்த்தம அர்த்தாஷ்டம சனியாக வரும். அப்போது சனி அர்த்தாஷ்டம சனிங்கிறது ஒரு குறை தான். இருந்தாலும் ஏழாம் இடங்கிறது மிக சிறந்த பலம், நேருக்கு நேராக பார்க்க போகிறது. தனுசு ராசிக்கு அந்த குரு பகவானுக்கு இருப்புன்னு ஒரு ப ஒரு பலம் இருக்கிற மாதிரி பார்வைங்கிற ஒரு பலம் இருக்குது. அதனால தான் குரு பகவான் ரெண்டு விதத்தில் நன்மை செய்வார். நமக்கு குரு பலனே இல்லைன்னா கூட குரு பார்வை இருக்கும். அந்த பார்வைக்கு கூட ஒரு பலன் உண்டு. பார்வை பலன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது தனுசு ராசிக்கு குரு பார்வையும் குரு பலமும் ரெண்டுமே ஒன்றா இருக்க போகிற காரணத்தினால நேரடியான பார்வை, ஏழாம் பார்வைன்னு சொல்லக்கூடிய நேரடி பார்வையை பெறப்போகிற காரணத்தினால, ராசி மேலே நேரடி பார்வை விழப்போகிற காரணத்தினாலையும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வயசுக்கு ஏற்ற மாதிரி எப்படியாப்பட்ட தோஷமுள்ள ஜாதகங்களாக இருந்தாலும் இந்த தனுசு ராசிக்கு இந்த நேரத்தில் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தனுசு ராசிக்கு சுபகாரியங்கள், மங்களங்கள், கல்யாணங்கள் போன்றெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய உண்டு. ஆக அவங்களும் கொஞ்சம் நல்ல பலன்களை அனுபவிப்பாங்கன்னு அர்த்தம். அதை விட நல்ல பலனை துலா ராசிக்காரங்க அனுபவிப்பாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரப்போகிறாரு, ஆறாம் இடத்துல சனி பகவானும் வரப்போகிறாரு. ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி சனி பகவான் அவருக்கு ஆறாம் இடத்துல இருப்பார் துலா ராசிக்கு. மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். ரெண்டு முக்கியமான கிரகங்களும் அற்புதமான இடத்துல வரப்போகிற காரணத்தினால ஒரு பக்கம் ராகு கேது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் கூட எல்லாத்துலேயும் வெற்றிகளை கொடுக்கக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். பல பாக்கியங்களையோ பயணங்களையோ சுபகாரியங்களையும் யோகங்களையும் தரக்கூடியவராக குரு பகவான் இருப்பார். ஆக துளாராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். வேறு ரெண்டு பேருக்கு சுமாரான பலனை தரும். அது என்ன சுமாரான? கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வந்துடுறார். ஆனால் ஏழரை சனி இருக்கும். நிவர்த்தி நல்லா கொடுத்துருக்கும். ஏழரை சனிலேருந்து நிவர்த்தி நல்லா கொடுக்கும். முன்னேற்றமான பாதைக்கு போக போகிறோங்கிற நம்பிக்கையும் தெம்பையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் கும்பராசிக்கு சு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல பலன் தான். இருந்தால் கூட அந்த ஏழரை முழுசாக முடியாததுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த நல்ல பலனில் கொஞ்சம் குறைவாக கொடுத்து ஆனாலும் நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார் குரு பகவான்.
சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வருவார். பதினொன்றில் குரு வந்துட்டார், அமோகமாக இருக்குமா அப்படின்னாக்கா சொல்ல முடியாதுங்க. ஒரு சிலருக்கு நன்மைகளை கொடுப்பாங்க, சிலருக்கு அஷ்டம சனி வேலை செய்யுங்க. சிலருக்கு அஷ்டம சனி, சிலருக்கு பதினொன்றில் குரு. ஆக கலந்த பலன்கள் தான் கிடைக்கும். அந்த கலந்த பலன்கள் யாருக்கு அதிகம் செய்யனா, யாரோட தசாபுத்திகள், யாரோட ஜாதகத்தில் தசாபுத்தி பலமாக இருக்கிறதோ, நல்ல சுபமாக இருக்கிறதோ அவர்களுக்கு குருவோட நன்மைகளை அதிகம் பெறக்கூடியவர்களாக இருப்பாருங்க. இப்போ நடப்பு தசாபுத்தி அந்த சிம்மராசிகளுக்கு நடக்கிற தசாபுத்தி அவங்களோட சொந்த ஜாதகத்தின்படி பாதகமான சூழ்நிலையில் இருந்தால் அஷ்டமத்து சனி தான் வேலை செய்யும். குரு பகவான் அவ்வளோ வேலை செய்ய முடியாது. ஆக இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சொந்த ஜாதகத்தை பொறுத்து நன்மைகளாக தீமைகளான்ற மாதிரி கலந்துருக்கும். ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் இருக்கும். அஞ்சு பேருக்கு குரு பலன் வரும். அதில் மூணு பேருக்கு அமோகமான பலன் கிடைக்கும். யார் யாருக்கு? ரிஷபத்துக்கு, அப்புறம் துலா ராசிக்கு, தனுசு ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறமா ஒரு கொஞ்சம் அதை விட கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நல்ல பலன் அப்படிங்கிற அளவுக்கு கும்பத்துக்கு கொடுக்கும். சிம்மத்துக்கு நல்ல பலனா அல்லது கலந்த பலனா அப்படின்றது அவங்களோட சொந்த ஜாதகத்தை பொறுத்து இருக்கும். அதே நேரத்தில் இப்போ நல்லதெல்லாம் சொல்லிட்டோம், மற்றதும் சொன்னால் நல்லாயிருக்கும் இல்லையா? அதில் இந்த வருஷம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ராசின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ராசிக்கு எடுக்கலாம். ராகு பகவானும் கேது பகவானும் சனி பகவான் குரு பகவான் அப்படின்ற நான்கு வருட கிரகங்களும் கையை விரிச்சிட்டா நமக்கு ஒத்துழைக்காமல் போனால் எப்படி இருக்கும்னா ஜீரோவாக இருக்கும். அந்த வகையில் மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அல்லது இந்த வார இந்த வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனே வச்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்கவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் கஷ்டம் இருக்குங்க. நிறைய இழப்புகள் வரும், கவலைகள் இருக்கும். ரொம்ப காலத்துக்கு அப்புறமா சில கவலையான சம்பவங்களெல்லாம் நடக்கக்கூடிய காரணமாக இருக்கும். ஆக மிதுன ராசிக்காரர்கள் பரிகாரங்களையும் பக்தியையும் நல்ல ஒரு சிந்தனையும் பெற வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு போன வருஷம்லாம் போன வருஷமாக அதுக்கு முந்தின வருஷம்லாம் ஆஹா ஓஹோன்னு சில இதெல்லாம் தடைகளுக்கு நடுவிலே சில காரியங்களெல்லாம் சாதித்து திருப்தி அடைஞ்சிருந்துருக்கலாம். ஆனாலும் இப்போ வரப்போகிறது அஷ்டமத்து குரு நடந்துக்கிட்டு இருக்குது, அது முடிஞ்சிடும். இருந்தாலும் அது ஒன்றும் இப்போ நல்ல பலனை தரப்போகிறதில்ல. பதினொன்றில் இருக்கிற குரு விரயத்துக்கு வந்துடுவார். ராகு பகவானும் சரியாக இருக்காது. இந்த மாதிரி பல காரணத்தின் காரணமாக கடகராசிக்கு இந்த வருஷம் ஜீரோ தான். பல வகையான முடக்கம், தடை, விரயம், பயணம், வீணான பயணங்கள் இருக்கும், முடக்கங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும். அதனால் சாதாரணமாகவே கடகராசி கொஞ்சம் அதிகமாக எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகம் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களும் அவங்களோட சொந்த ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசியர்கிட்ட போய் பார்த்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்புறமா உடனே உடனே சடனாக சேஞ்ச் ஆக போகிற ஒரு அபூர்வமான ஒரு சிந்தனை இது அமைப்பு விருச்சிக ராசிக்கு நடக்க போகுது.
மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்போ நல்ல நல்ல பலன்களாக அனுபவிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது அது சடனாக சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி மே பதினஞ்சுலேருந்து அப்படியே உல்டாவாக மாறும். சனி பகவான் அஞ்சுக்கு வந்துடுவார், குரு அஷ்டம குரு ஆகிடும், ராகு பகவான் நாலில் இருப்பார், கேது பகவான் பத்தில் இருப்பார். அதனால் ஏகப்பட்ட தடைகள்லாம் இருக்கும், புத்தி தடுமாற்றம் ஏற்படும், வயிற்று உபாதைகள் ஏற்படும், தொழிலில் வருமானத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இப்படி பல வகையில் பாதிப்புகளெல்லாம் தரக்கூடியதாக இருக்கும். ஆக மொத்தத்தில் மிதுனம், கடகம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிகள், ஏற்கனவே அஞ்சு ராசிக்கு சொல்லிட்டேன். இப்போ இந்த மூன்று ராசி மிகவும் எச்சரிக்கையோடவும் பக்தியோடவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டிய ராசிகளாக இருக்கும். இதை தவிர மற்ற ராசிகள்லாம் கலந்த பலன்களை அனுபவிப்பாங்க. மற்ற ராசிகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ அஞ்சு மூணு எட்டு ராசி போனால் மீதி இருக்கிற நாலு ராசி அப்படின்னாக்கா மீனராசி, அப்புறம் மகர ராசி, கன்னி, மேசம். இவங்களுக்கு ரொம்ப சுமாரான ஒரு சாதாரண பலன்கள் தான் இருக்கும். எந்தெந்த ராசி? மேசம், கன்னி, மகரம், கும்பம், இந்த நாலு ராசிக்கு மத்தியமமான பலன்களோட இருப்பாங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிகினிங்லேருந்து ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் மே மாதத்துலேருந்து இது பரிபூர்ணமாக அப்ளை ஆகும். ஏன்னா அதுக்குள்ளேயே நாலு கிரக பெயர்ச்சி வந்துடும். மே பதினஞ்சுக்குள்ளேயே நாலு கிரக பெயர்ச்சியும் வந்துடும். அப்படிங்கிறதுனால அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி பலனை தான் இருக்குங்கிறது உறுதியாக சொல்லலாம். மேற்கொண்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நீங்கள் அவங்கவுங்க சொந்த ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம சொன்னதோட நன்மையும் தீமையும் எது அதிகமாக இருக்கும், எதை பூஸ்ட் பண்ணுங்கிறது அவங்களோட தசாபுத்தியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.